சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரும் தமிழ்நாட்டு சிந்தனையாளர்களும் என்ற தளத்தில் திருக்குறளையும் நாலடியாரையும் ஒப்பிட்டு இங்கு காண்போம். நுழைவாயில். சங்க இலக்கியங்களான எட்டு தொகையும் பத்துப்பாட்டும் பதினேழு மேற்கணக்கு நூல்கள் என வழங்கப்படுவன. அதுபோலவே சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய பதினெட்டு நூல்களைச் சேர்ந்த தொகுதி பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் என வழங்கலாயிற்று. கீழ்கணக்கில் திருக்குறள், நாலடியார், பழமொழி போன்ற பதினெட்டு நூல்கள் உள்ளன. நீண்ட செய்யுட்களால் ஆகிய நூல்களை மேற்கணக்கு என்றும், குறுகிய அடிகளால் ஆகிய நூல்களை கீழ்கணக்கு என்றும் வகுத்தனர் என்பர். மேல் கீழ் என்பது பாடல்களின் நீளம் கருதியே அன்றி உயர்வு தாழ்வு குறித்து அன்று. கணக்கு என்ற சொல்லிற்கு நூல் என்றும் பொருள் உண்டு. பதினேழு கீழ்கணக்கு ஆசிரியர்களை பிற்கால சான்றோர் என குறிப்பிடுகின்றனர். சங்க காலத்தில் தோன்றிய சிறந்த நூல்களாக திருக்குறளும் நாலடியாரும் புகழப் பெறுகின்றன. ஆய்வின் எல்லை. திருக்குறளோடு சேர்த்து பேசும் பெருமைக்குரியதாக நாலடியார் விளங்கி வருகிறது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதனாலும், பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்பதனாலும் இவ்விரு நூல்களின் பெருமையை நாம் அறிய முடிகின்றது. இவ்விரு நூல்களையும் காய்தல் உவத்தலின்றி ஒப்பிட்டு ஒற்றுமைகளையும் வேற்றுமைகளையும் காணலே இந்த ஆய்வின் நோக்கமாகும். திருக்குறள் நூல் அமைப்பு. அதிகாரத்திற்கு பத்து குறட்பாக்கள் வீதம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் வெண்பாக்களையும் கொண்டது திருக்குறள். நூலாசிரியர். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். இவர் ஒரு அரசியல் அறிஞர், புதுமை நாட்டம் மிக்கவர், சமய வேடங்களையும் மூட நம்பிக்கைகளையும் சா சாடியவர் என கூறலை எல்லோரும் உடன்படுவர். சமயம். திருக்குறளை இயற்றியவரான திருவள்ளுவர் எல்லா சமயங்களுக்கும் பொதுவான கருத்துக்களை மொழிந்து உள்ளார். காலம். திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று என கொண்டு கணக்கிடப்படுகிறது. இதுவும் ஒரு ஊகமே. நாலடியார் நூல் அமைப்பு. நான்கடி வெண்பாக்களால் ஆன இந்த நூல் ஆறு விகுதி பெற்று நாலடியார் என சிறப்பின் காரணமாக பெயர் பெற்றது. இது நாலடி, நாலடி நானூறு, நாலான் வேதம் என்று வேறு பெயர்களாலும் சுட்டப்படும். இந்நூல் திருக்குறளுக்கு சமமாக போற்றப்படுகின்றது. நாலடியாரில் கடவுள் வாழ்த்து நீங்கலாக நாற்பது அதிகாரங்கள், இரண்டு இயல்கள், நானூறு பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரமும் திருக்குறள் போலவே பத்து பாடல்களை பெறும். திருக்குறளை ஒட்டி அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என பகுத்து உரை கண்டவர் தர்மர் என்பவர். பதுமனாரும் இதற்கு உரை எழுதியுள்ளார். இதனை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். நூலாசிரியர்.
பஞ்சம் காரணமாக மதுரையில் தங்கியிருந்த எட்டாயிரம் சமண முனிவர்களும் பஞ்சம் தீர்ந்ததும் ஆளுக்கு ஒரு வெண்பா எழுதி வைத்து விட்டு வெளியேறினர். முனிவர்கள் சொல்லாமல் போயினமைக்காக வெகுண்ட பாண்டிய மன்னன் உக்கிர பெருவழுதி அவ்வேடுகளை வையையில் விட நானூறு ஏடுகள் மட்டும் ஆற்று நீருக்கு எதிரேறின. பாண்டியன் அவற்றை தொகு தொகுப்பித்து நாலடியார் என பெயரிட்டனன். இச்செவிவழி செய்தி செவிவழி செய்தி கதையும் நச்சினார்க்கினியர் சிந்தாமணி உரையில் பல சமணர்களால் இயற்றப்பட்டது நாலடியார் என்பது பட கூறியிருப்பதும் என் பெரும் குன்றத்து எனா ஐரம் இருடி பண்பொருந்த பாடிய நானூறும் என வரும் தனி பாடலடிகளும் இது ஒரு தொகை நூல் என்பதனை தெளிவுபடுத்தும். இதனை தொகுத்தவர் பதுமனார். கடவுள் வாழ்த்து பாடியவரும் இவரே. சமயம் சமண முனிவர்கள் நானூறு பேர் பாடிய நானூறு வெண்பாக்களை கொண்ட இந்நூல் சமண சமயத்தை சார்ந்த நூல் என்றே பெயர் பெற்றுள்ளது. காலம் நாலடியாரின் இருநூறு இருநூத்தி தொண்ணூறு எண்களுள்ள பாடல்கள் பெருமுத்தரையர் பற்றி கூறுவதால் முதலாம் பரமேஸ்வரவர்மன் காலத்தில் சிறப்புற்றவர்களே பெருமுத்தரையர்கள் என கொண்டு இந்நூல் தோன்றியது கிபி ஏழாம் நூற்றாண்டு என்பார் வையாபுரி பிள்ளை. திருக்குறளும் நாலடியாரும். ஒப்புமைகள். செல்வம் நிலையாமை. பெருஞ்செல்வம் வருவதும் போவதும் நாடக அரங்கிற்கு மக்கள் வருவதும் போவதும் போன்றது. குறள் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, அதிகாரம் முப்பத்தி நாலு. நாலடியார். சிற்றிரவினரின் பெரும் செல்வம் இரவில் கருமையான மேகம் வாய் திறப்பதால் உண்டான மின்னலை போல தோன்றி இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிடும் என்று செல்வத்தின் நிலை நிலையாமை பற்றி திருவள்ளுவர் வழியில் நாலடியாரிலும் கூறப்பட்டுள்ளது. நாலடி எட்டு. இளமை நிலையாமை. நாக்கு குழறி விக்குள் வருவதற்குள் நல்ல செயல்களை திட்டமிட்டு செய்தல் வேண்டும். குறள் முன்னூத்தி முப்பத்தஞ்சு, அதிகாரம் முப்பத்தி நாலு. நாலடியார். நல்லறங்களை பின்னர் ஆராய்ந்து செய்வோம் என்று இப்போது இளைஞராக இருக்கிறோம் என்று நினையாமல் பொருள் இருக்கும் பொழுதே மறைக்காமல் அறத்தை செய்யுங்கள். நாலடி பத்தொன்பது என இளமையின் நிலையாமை குறித்து அறம் செய்தலை குறித்தும் திருக்குறளும் நாலடியாரும் கூறுகின்றன. வெகுளாமை. திருக்குறள். சினம் கொள்ள வாய்ப்புள்ள இடத்தில் கூட சினமராமல் காத்துக் கொள்பவனே சினத்தை கட்டுப்படுத்தியவனாவான். குறள் முன்னூத்தி ஒண்ணு, அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு. நாலடியார். எல்லா எதிர்ப்புகளையும் வெல்லத்தக்க உடல் வலிமையும் உள்ள உறுதியும் உடையவன் சினத்தை பொறுத்து கொள்ளும் பொறுமையே சிறந்த பொறுமையாகும். நாலடி அறுபத்தி ஐந்து என நாலடியாரிலும் சினத்தை காக்கும் பெருமை பற்றி திருவள்ளுவர் நெறியில் கூறப்பட்டுள்ளது. வாய்மை. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். குறள் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. நாலடியார். வையகமெல்லாம் பெறினும் உரையற்க பொய்யோடு இடையிடைந்த சொல். நாலடி எண்பது என நாலடியாரும் திருக்குறள் நெறியில் பொய் பேசாமல் இருக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றது.
பிறன்மனை நரவ நயவாமை. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. குறள் நூத்தி நாற்பத்தி எட்டு மற்றும் குறள் நூத்தி நாற்பத்தி ஒன்று. அடுத்தவன் மனைவியை விரும்பும் அறியாமை அறமும் பொருளும் அறிந்தவனிடம் தோன்றாது. மற்றவன் மனைவியை மனத்தாலும் நினைக்காமல் இருப்பதே பேராண்மையாகும் என்கிறார் திருவள்ளுவர். அதிகாரம் பதினைந்து. நாலடியார். அறம் புகழ் கேண்மை பெருமை இந்நான்கும் பிறந்தாரம் நச்சுவார் சேரா. பிறந்தாரம் நச்சுவார் சேரும் பகை பழி பாவம் என்று அச்சத்தோடு இன்னார் பொருள். எனவே பிறன் மனைவி விரும்புவரிடத்தில் பழி பாவம் அச்சம் ஆகியவை வந்து சேரும். எனவே பிறன்மனை நயத்தலை வேண்டாம் என திருவள்ளுவர் வழி நாலடியாரும் எச்சரிக்கின்றது. ஒப்புரவறிதல். பயன்மரம் உள்ளோர் பழுத்தற்றார் செல்வம் நயனுடையான் கண் உள்ள நயனுடையான் கண் படின். குறள் இருநூத்தி பதினாறு, அதிகாரம் இருபத்தி இரண்டு. பிறருக்காக வாழும் நன்னுண நல்லுணர்வாளர்களிடம் சேரும் செல்வம் பிறருக்காக பயன் தரும் மரம் ஊரின் நடுவே பழுத்தது போன்றது. நாலடியார். பலரும் நாம் தம்மை விரும்புமாறு வள்ளல் தன்மையுடன் வாழ்பவர்கள் ஊர் நடுவே மேடையால் சூடப்பட்ட பயன் தரும் பெண் பனைமரத்தை போன்றவர் என ஒப்புரவால் வரும் பயன் குறித்து நாலடி தொண்ணூத்தி ஆறில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பெண் பனைமரம் என்று கூறுவதற்கு காரணம், பனைமரத்தில் இருவகை உண்டு. பெண் பனைமரம் என்பது காய்கள் காய்க்கக்கூடியது, ஆண் பனைமரம் என்பது காய்கள் காய்க்காது. அதனால்தான் பெண் பனைமரம் என்று மிக அழகாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கப்படுகிறது. நட்பு. நல்லவர் நட்பு வளர்பிறை போல நாளும் வளரும், தீயவர் நட்பு தேய்பிறை போல நாளும் தேயும். குறள் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு, அதிகாரம் எழுபத்தி ஒன்பது. இது திருக்குறளில் கூறப்பட்டுள்ளது. நாலடியார். பெரியோர் நட்பு பிறைச்சந்திரனைப் போல நாள்தோறும் படிப்படியாக வளரும். கீழோர் நட்பு வானத்தில் தவழும் முழுமதி போல் நாள்தோறும் சிறிது சிறிதாக தானே தேய்ந்து குறைந்து ஒழியும் என திருவள்ளுவர் கருத்தினை நாலடியாரும் ஏற்கின்றது. கல்வி. மண்ணில் வாழும் மனிதர்கள் அனைவரும் சமம், அவர்கள் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்னும் உணர்வுடையவர் திருவள்ளுவர். அந்த பெருந்தகை கல்வி கற்கும் உரிமை யாருக்கு உரியது என்பதை வரையறுக்கும் போது வாழும் உயிர்க்கு குறள் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, மாந்தர்க்கு குறள் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து, ஒருவருக்கு குறள் நானூறு என வரையறுக்க காண்கின்றோம். அதாவது கல்வி என்பது ஆண் பெண், பணக்காரர் ஏழை போன்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே திருவள்ளுவரின் திருவுள்ளம். பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர் அவர். அதிகாரம் நாற்பது. நாலடியார். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் நல்லம் யாம் என்னும் நடுநிலைமையார் பார் கல்வி அழகே அழகு. நாலடி நூத்தி முப்பத்தி ஒன்று. தலைமயிரை சீவி பூ முடிப்பதால் வரும் அழகும் முந்தானையில் கரையிட்ட அழகும் போன்ற அழகெல்லாம் அழகல்ல என்று சொல்லும் நாலடியார் மஞ்சள் அழகும் அழகல்ல என்னும் தொடர் கூறுகிறது. இது பெண்களை குறிக்கின்றது. அவர்கள் மஞ்சள் பூசிக்கொள்வது மட்டும் அழகாகாது, கல்வி அழகே அழகாகும் என்பது ஆசிரியர் கருத்து. இந்த நாலடி பாட்டு ஆண் பெண் இருபாலருக்குமே கல்வி தேவை என்பதை கூறி வள்ளுவர் வழி நிற்கின்றது. நாலடி நூத்தி முப்பத்தி ஒன்று. விருந்தோம்பல். திருக்குறள். வருகின்ற விருந்தினருக்கு நாள்தோறும் உதவுபவருடைய வாழ்க்கை சீர்கெட்டு அழிவதில்லை. அதிகாரம் ஒன்பது, குறள் எண்பத்தி மூன்று. நாலடியார். சான்றோர்கள் முன்பு உண்ணத்தகும் உணவினை நாள்தோறும் அறம் செய்த பிறகு உண்ணுவர். அப்படி உண்ட உணவு காமம், வெகுளி, மயக்கம் என்னும் மூன்று குற்றங்களையும் போக்குவதுடன் வாழ்நாள் வரை அவர்களை துன்பத்தினின்று காப்பாற்றும். நாலடி நூத்தி தொண்ணூறு. முதலில் உண்பதற்கு கொண்ட உணவை விருந்தினருக்கு அளித்து மீதி உண்டு வாழ்பவருக்கு வாழ்நாள் முழுவதும் துன்பமில்லை என வள்ளுவர் வழியில் நாலடியாரும் சாற்றுகின்றது. குடிப்பெருமை, சாதி. பிறப் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ற குறள் மூலம் பிறப்பால் எல்லா உயிர்களும் ஒன்றே, செய்கின்ற தொழில் மூலம் வேறுபாட்டால் வரும் சிறப்பு ஏற்கத்தக்கது ஆகாது என்கின்றார் திருவள்ளுவர். குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அதிகாரம் தொண்ணூத்தி எட்டு. நாலடியார். தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணில் கடைப்பட்டான் என்றிகழார். நல்ல குலம் என்றும் தீய குலம் என்றும் கொள்ளளவு அல்லால் பொருள் இல்லை. தொல் சிறப்பின் ஒன் பொருள் அன்று ஒன்றோ கல்வி, தவம், ஆள்வினை என்றிவற்றான் ஆகும் குலம். படகு செலுத்துபவனை பழமையான சாதிகளில் கீழ் சாதியை சேர்ந்தவன் என இகழமாட்டோர் மேலோர். அப்படகு ஓட்டுபவனின் துணை கொண்டு ஆற்றை கடப்பது போலாகும் நல்ல சாத்திரங்களை கற்ற கீழ்மகனின் துணை கொண்டு நூல் பொருளை கற்றல். நல்ல குலம் என்றும் தீய குலம் என்றும் கூறுவதெல்லாம் வெறும் சொல்லளவே ஆகும். அப்படி கூறுவதில் ஒரு பொருளும் இல்லை. பழமையான சிறப்புடைய மிக்க பொருளும் தவமும் கல்வியும் முயற்சியும் என்னும் இந்நான்கினால் நல்ல குணம் அமைவதாகும் என நாலடியாரும் திருக்குறள் நெறியில் சாதிய வேற்றுமைகளை களைவதற்கு துணை நிற்பது நமக்கு தெளிவாக புரிகின்றது. அருளுடைமை. அறியாமை நிறைந்த கொடிய உலகில் சென்று வாழும் வாழ்க்கை அருள் நிறைந்த மனத்தினை உடையவர்களுக்கு இல்லை. உலக உயிர்களை பாதுகாத்து அவற்றிடம் இரக்கம் காட்டும் அருளாளருக்கு உயிர் அஞ்சுவதற்கு காரணமான தீய செயல்கள் உண்டாகாது என்பர். குறள்கள் எழுநூத்தி நாற்பத்தி மூணு, இருநூத்தி நாற்பத்தி நாலு.
நாலடியார். வண்டுகள் ஒலிக்கும் காட்டில் வாழும் கௌதாரியையும் காடையையும் பிடித்து கூட்டில் அடைத்து வைப்பவர்கள் மறுபிறவியில் பகைவர்களிடம் அடிமைகள் என மாறி கால்களில் விலங்குகள் பூட்டப்பட்டு வலிய பார் நிலங்களிலோ கழனிகளிலோ வேலை வாங்கப்படுவார்கள். நாலடி நூத்தி இருபத்தி இரண்டு என பிற உயிரிடம் அருளுடன் இருக்க வேண்டியதன் இன்றியமையாமையை திருவள்ளுவர் வழிதனில் நாலடியார் மிக கடுமையாக எச்சரிக்கின்றது. புலால் மறுத்தல். புலால் என்பது மற்றொரு உயிரின் புண்ணை. இந்த உண்மையை உணர்பவர் புலாலை உண்ணுதல் கூடாது. குறள்கள் இருநூத்தி ஐம்பத்தி நாலு, இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. நாலடியார். துக்கத்தில் தூங்கி துருவின் துறவின் கண் சேர்களா மக்கள் பிணத்த சுடுகாடு. தொக்க விலங்கிற்கும் புல்லிற்கும் காடே புலன்கட்ட புல்லறிவாளர் வயிறு. நாலடி நூத்தி இருபத்தி ஒன்று, நூத்தி இருபத்தி மூன்று. சுடுகாடுகள் துயரங்களை தரும். இல்வாழ்க்கையில் கிடந்து உழன்று அவற்றை ஒழிக்கும் துறவற நெறியை அடையாத மக்களின் பிணங்களை உடையன. அற்ப அறிவுடையவர்களின் வயிறுகளோ தொகுதியான விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் சுடுகாடுகளாக இருக்கின்றன. புலால் உண்பது தீவினைகளில் தலையானது என்பது சமணத்தின் கருத்து. எனவே புலால் மறுத்தலை குறித்த வள்ளுவ நெறியை நாலடியார் தடையின்றி ஏற்கின்றது. இங்கே மற்ற ஒரு மற்றும் ஒரு கருத்தும் தெளிவாகின்றது. இதில் சுடுகாட்டில் உள்ள பிணங்கள் என்று நாலடியார் குறிக்கும் போது துறவற நெறியை அடையாத மக்களின் பிணங்கள் என்று இல்லற வாழ்க்கையில் உள்ளவர்கள் இறந்தால் அவர்களை மட்டும் பிணங்கள் என்று குறிப்பிடுகின்றது. ஏனென்றால் இவர்கள் துறவற நெறியை பெரிதும் விரும்புபவர்கள், அதனால்தான். அஞ்சாமையுடன் உரைத்தல். திருக்குறள். இன்பம் ஒருவருக்கு இரத்தல் இரத்தலை துன்பம் இறந்தவை துன்பம் உரா உரா அவரின். குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒரு சிலர் பிச்சை எடுத்துத்தான் உயிர் வாழ வேண்டும் என்றிருந்தால் வாழ்க்கை நெறிமுறைகளை உண்டாக்கி தருபவன் கெட்டவனாக கெட்டவனாக. அதிகாரம் நூத்தி எட்டு. நாலடியார். நறுமணமற்ற புற இதழை போல் நல்ல தாமரை மலரில் மலரில் இருக்கும் பதுமை போன்ற திருமகளே, நீ பொன் போன்ற நல்ல குணமுடைய மேன்மக்களை விட்டு விலகி கீழ் மக்களை சேர்கின்றாய். ஆதலால் பூமியில் சாம்பலாகி அழிந்து போ. நாலடி இருநூத்தி அறுபத்தி ஆறு. வறுமைக்கு காரணமான படைத்தவனை அழிந்து போ என்று திருவள்ளுவர் கூறுவதைப் போல நல்ல இடத்தில் செல்வத்தை சேர்க்காது கீழ்மக்களிடம் செல்வத்தை சேர்க்கும் திருமகளையும் சாம்பலாகி அழிந்து போ என நாலடியார் கூறுகின்றது. தன்மானம். மயிர்நீப்பின் உயிர் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். குறள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அத்துடன் தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எழுபது. தன் உடலை விட்டு மயிர் நீங்குமானால் உயிர் வாழாத கவரி என்னும் விலங்கினை போன்றவர் மானக்கேடு வருமானால் உயிரை விட்டு விடுவர்.
காட்டில் இருக்கும் புலியானது தான் கொன்ற காட்டுப்பசு இடப்பக்கம் வீழ்ந்ததாயின் அதை உண்ணாது பட்டினி கிடந்திருக்கும். அதுபோல இடமகன்ற விண்ணுலகில் விண்ணுலகம் கைக்கு கிடைப்பதாயினும் அது மானம் கெட வருமாயின் அந்த விண்ணுலகையும் வேண்டார் விழுமியோர். உயர்வான வாழ் வாழ்வு வாழ விரும்புவோர் மானத்துக்கு அஞ்சி வாழ வேண்டும் என்பதனை திருக்குறளும் திருக்குறள் வழி நாலடியார் ஏற்கின்றது. வாழ்க்கை துணை நலம். குடும்பத்திற்கு தக்க சிறப்பில்லாதவளாக ஒருவனுக்கு மனைவி அமைந்தால் அவன் வாழ்க்கையில் வேறு எவ்வளவு சிறப்புகள் பெற்றிருந்தாலும் பயனில்லை. குறள் ஐம்பத்தி இரண்டு. மேகம் தவழும் மாடியுள்ளதாய் சிறப்புமிக்க காவல் உடையதாய் அணிகளே விளக்காக இன்று இருந்து ஒளி வீசுவதாய் இருப்பினும் மாட்சிமை பெற்ற பெற்றில்லாத மாட்சிமைப்பட்ட மனைவியை பெற்றில்லாதனுடைய இல்லம் என்ன பயனே உடையது? அது பார்க்கக்கூடாத சுடுகாடே ஆகும். இல்லாள் இல்லத்துக்கு ஏற்றவளாக இருக்க வேண்டும் என்ற கருத்தில் நாலடியும் திருக்குறளும் உடன்படுகின்றனர். வரைவின் மகளிர். உண்மையான அன்பில்லாமல் பொருளையே விரும்பி வாழும் இருமண பெண்டிரின் இனிய சொற்கள் தீமை தரும். குறள் தொள்ளாயிரத்தி பதினொன்னு. நாலடியார். அழகிய இடமகின்ற தேவர் உலகில் உள்ள தேவர்களால் தொழப்படும் சிவந்த கண்களை உடைய திருமாலை போன்றவராக இருந்தாலும் பொருள் இல்லாதவரை கொய்தற்கரிய இளம் தளிர் போலும் மேனியுடைய வரைவின் மகளிர் தம் கைகளால் கும்பிட்டு அனுப்பிவிடுவர். நாலடி முன்னூத்தி எழுபத்தி மூன்று. புணர்ச்சி மழுதல் மகிழ்தல். பிணக்கம் கொள்வது, ஒருவரை ஒருவர் உணர்வது, பின்னர் கூடி இன்புறுவது இவை சிறந்த அன்புடைய கணவனும் மனைவியும் பெரும் பயன்களாம். குறள் ஆயிரத்தி நூத்தி ஒன்பது. நாலடியார். கணவனுடன் கூடி புணராவிடின் மேனி எங்கும் பசலை படரும், ஊடி வருந்தாவிடின் காதலா காதலானது சுவையில்லாமல் போகும். எனவே முதலில் ஊடி பின் கூடுவதும் காதல் நெறியாம். நாலடி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. காதல் நெறியை வள்ளுவம் வழி நாலடியாரும் சுவைபட கூறுகின்றது. திருக்குறளும் நாலடியாரும் வேற்றுமைகள். இல்வாழ்க்கை. பிறரை நல்ல வழியில் வாழச் செய்து தானும் அறம் தவறாமல் வாழ்பவர் குடும்ப வாழ்வு துறவு வாழ்வை போன்று சிறந்தது ஆகும். துறவியர்க்கும் ஏழையர்க்கும் இறந்தவர்க்கும் குடும்ப வாழ்க்கையில் இருப்பவன் தக்க துணையாவான். குறள்கள் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி இரண்டு. இவ்வாறு திருக்குறள் இல்வாழ்க்கையை சிறப்பித்து கூறுகிறது. அதே நேரம் நாலடியார் மாந்தளிர் போலும் நிறமும் இளமையும் உடைய பெண்ணே என்று மாதரை நோக்கி பிதற்றும் அறிவுடையோர் அற்ப உடம்பின் இழிவை எண்ணி பார்க்க மாட்டார்களோ? நாலடி நாற்பத்தி ஒன்று. மாட்சிமைப்பட்ட குணங்களும் பிள்ளை பேரும் மனைவியிடம் இல்லாவிட்டாலும் மணம் செய்து கொண்ட கணவன் அவளை விட்டுவிட முடியாது. எனவே திருமணம் என்பது ஒருவன் தானே மேற்கொண்ட துன்பமாகும். அதனால்தான் மேலான ஒழுக்க நெறியிலே உள்ள கருத்துக்களை உணர்ந்த ஞானிகள் திருமணம் செய்து கொள்ளாதே என்றனர். நாலடி ஐம்பத்தி ஆறு. இவ்வாறு திருமண வாழ்க்கை என்பதை ஏற்கத்தக்கது அல்ல, இளமையிலேயே துறவு பூண வேண்டும் என்று கூறுகிறது நாலடியார். மாற்றுத்திறனாளிகள் மேம்பாடு. உடல் உறுப்புகள் ஊனமாக பிறப்பது யாருக்கும் பழியில்லை. ஆனால் அந்த இருக்கின்ற உறுப்புகளால் செய்யக்கூடிய செயல்களை அறிந்து செய்யாமல் இருப்பதே பழியாகும் என்று மாற்றுத்திறனாளிகளுடைய மேம்பாடு குறித்து குறள் அறுநூத்தி பதினெட்டு, அறுநூத்தி அறுபத்தி ஏழு போன்ற போன்ற குறள்கள் வழி மாற்றுத்திறனாளிகளை அவர்களே தங்களை தங்களுடைய உறுப்புகள் கொண்டு தங்களை மேம்பட செய்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்களுக்கு குடும்பம், சமுதாயம், அரசு போன்றவை உதவ வேண்டும் என்றும் திருவள்ளுவர் கூறியிருக்கின்றார். ஆனால் நாலடியாரிடம் இத்தகைய கருத்துகள் காணப்படவில்லை. உழவு தொழிலும் சமுதாய மதிப்பும். உழவர்கள் தம் தொழிலை மேற்கொள்ளவில்லை என்றால் சமுதாய அறம் கெடும், சமுதாய கட்டமை கட்டமைப்பு அழியும். ஆகவே சமுதாயம் சமுதாயம் நல்ல முறையில் இயங்க அதன் அச்சாணியாக விளங்கும் உழவர்களுக்கு தக்க மதிப்பினை சமுதாயம் தர வேண்டும் என்பதை உழவு என்னும் நூத்தி நாலாம் அதிகாரத்தில் திருவள்ளுவர் சிறப்பாக விளக்கியிருக்கின்றார். இத்தனை இத்தகைய சிந்தனைகளை நாம் நாலடியாரில் காண இயலவில்லை. பொதுமையான இறைவன். இறைவன் எட்டு உயர் பண்புகள் உடையவன். அதிகாரம் ஒன்று. அந்த பண்புகளை அடைய மனிதன் மேற்கொள்ளும் முயற்சிகளையே வழிபடுதலையே இறை வழிபாடாக்கி புரட்சி செய்துள்ளார் திருவள்ளுவர். இறைமையின் வழி நடப்பதை எல்லோருக்கும் பொதுவா பொதுவானதாக்கியுள்ளார். இதுவே திருவள்ளுவர் கண்ட சமயம் கடந்த எல்லாருக்கும் பொதுவான புதுமையான உயர்நிலை ஆன்மீகம். இத்தகைய பொதுவான ஆன்மீக உணர்வை நாலடியாரில் காண இயலவில்லை. இது சமண சமய கருத்துகளையே பெரிதும் வலியுறுத்துகின்றது. உலக ஒருமைப்பாடு. பிரிவினை உணர்வுகள் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும். குறள் எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. இதை முப்பெரும் சிறந்த நெறிகளாக வகுக்கின்றார் திருவள்ளுவர். ஒத்து வாழும் வாழ்க்கை நெறி குறள்கள் இருநூத்தி பதினாலு, எட்நூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு, நானூத்தி எழுபது. ஒட்டி வாழும் வாழ்க்கை நெறி குறள் நூத்தி நாற்பத்தி நூத்தி நாற்பது. ஒன்றி வாழும் வாழ்க்கை நெறி குறள் முன்னூத்தி பதினைந்து. வேற்றுமைகள் மறந்து ஒன்று ஒன்றி வாழ்வது என்பதே வேற்றுமையற்ற ஒருமைப்பாட்டு நெறி. இந்த வாழ்க்கை நெறி ஒரு முழுமை நோக்கிய மீதுயிர் குறிக்கோளை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை நெறி. இத்தகையதோர் ஒன்றிய ஒருமைப்பாட்டு வாழ்க்கை நெறி மண்ணில் மலர வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்தான் திருவள்ளுவர். இத்தகைய சிறந்த குறிக்கோள்களை நம் நாலடியாரில் காண இயலவில்லை. சிறப்பியல்புகள். திருக்குறளும் நாலடியாரும். சொற்பொருள் பின்வரு நிலையணி. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். வைகளும் வைகளும் வரக்கண்டு அஃதுணரார் வைகளும் வைகளை வைகுமென்று இன்புறுவார். வைகளும் வைகள் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகளை வைத்துணராதார். நாலடி முப்பத்தி ஒன்பது. முதலில் சொன்ன திருக்குறள் இருநூறு. இந்த இரண்டு செயல்களுமே வந்த சொல்லும் பொருளும் மீ பின்னும் பலமுறை வந்ததனால் இது சொற்பொரு பின்வரு நிலையணி சொற்பொருட் பின்வரு நிலையணி ஆகும். உவமையணி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது திருக்குறளில் கூறப்படும் உவமையணி. அதே நாலடியாரில் நனிக்கடல் தன் சேர்ப்ப நானிழல் போல விழியும் சிறியவர் கேண்மை விழிவின்றி அங்கு நிழற்போல் அகன்றகன்று ஓடுமே தொல்புகழாளர் தொடர்பு.
சிறியோர் நட்பு காலை நேரத்து நிகழ் நிழல் போல வர வர குறையும். புகழ்மிக்க பெரியோர் நட்பு அவ்வாறு குறையாது, மாலை நேரத்து நிழல் போல மேலும் மேலும் வளரும். போல என்ன ஓம உருபு கொண்டு இரு பொருள்களை ஒப்பிட்டு விளக்குவதால் இப்பாடல்கள் உவமை அணிக்கு சான்றாக விளங்குகின்றன. எதுகை மோனை. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குறள் அறுபத்தி ஆறு. மாற்றாராய் நின்றதம் மாறேற்பார்க்கு ஏலாமை ஆற்றாமை என்றார் அறிவுடையோர். இது நாலடியார். எதுகை மோனையுடன் இனிதே எழுதப்பட்ட கவிதைகளாக இவை விளங்குகின்றன. ஓசை நயம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. குறள் பனிரெண்டு. உண்டுண்டென்னும் உணர்வினாய் சாற்றுமே டொண்டொன் என்னும் பறை. நாலடி இருபத்தி ஐந்து. திருமணத்தால் இன்பம் உண்டு இன்பம் உண்டு என்று மயங்குபவனுக்கு டொண்டொன் என்னும் உரைக்கும் சாப்பறையானது இவ்வுலக வாழ்க்கையில் இத்தகைய இன்பம் இல்லை, யாக்கை நிலை இல்லை என்னும் உண்மையை உண உரைக்கும். இங்கும் பார்த்தீர்கள் என்றால் திருமண வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்கின்ற கருத்தைத்தான் இது நிறுவுகிறது. சொற்களின் ஓசை நயம் கேட்பவருக்கு இன்பம் தரும் வகையில் இப்பாக்கள் அமைந்துள்ளன. வினாவகை. திருக்குறள். அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். குறள் நானூத்தி எண்பத்தி மூணு. நாலடியார். இமைக்கும் அளவில் தம் இன்னுயிர் போம் மார்க்கம் எனைத்தானும் தாங் கண்டிருந்தும் தினைத்துணையும் நன்றி புரிகில்ல நாணின் மடமாக்கள் கொன்றிவன் கொன்றாக்கால் என் என்று அது நல்ல செயல்களை செய்யாத நாணமும் அறிவும் அற்ற மக்களை இறந்தால் என்ன இருந்தால் என்ன என்று ஒரு வினாவை எழுப்பி இறந்தாலும் இழப்பில்லை இருந்தாலும் லாபமில்லை என்று அறிவுரை வழங்குகிறது. இவ்வாறு வினாக்கள் கேட்டு அதன் வழியே அறவுரை வழங்கும் பாங்கினை திருக்குறளிலும் நாலடியாரிலும் நாம் சிறப்பாக காண முடிகிறது. அடுக்கு தொடர். காதல காதல் அறியாமை உயிர்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். குறள் நானூத்தி நாற்பது. நாலடியார். நின்றன நின்றன நில்லா என உணர்ந்து ஒன்றின ஒன்றின வல்லே செயின் செய்க சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துடன் வந்தது வந்தது கூற்று. நாலடி நான்கு. அடுக்கு தொடர்கள் மிகச் சிறப்பாக இரு கவிதைகளிலும் கையாண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. ஒப்பாய்வு துறை ஒப்பாய்வு தொகுப்புரை. ஒற்றுமை. செல்வமும் இளமையும் நிலை நிலையாமை, வெகுளாமை, வாய்மை, பிறன்மனை நயவாமை, ஒப்புரவறிதல், நட்பு, கல்வி, விருந்தோம்பல், சாதி மறுப்பு, அருளுடைமை, புலால் மறுத்தல், அஞ்சாமையுடன் உரைத்தல், தன்மானம், வாழ்க்கை துணை நலம், வரைவின் மகளிர், புணர்ச்சி மகிழ்தல் போன்ற பல தளங்களில் திருக்குறளை ஒட்டியே நாலடியாரிலும் கருத்துகள் சிறப்பாக அமைந்துள்ளன. வேற்றுமை.
நாலடியாரை எழுதியவர்கள் சமண முனிவர்கள். அதனால் திருமண வாழ்க்கையை விடுத்து இளமையிலேயே துறவு பூணச் சொல்கின்றனர். அத்துடன் திருவள்ளுவர் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாடு, உழவு தொழிலின் சிறப்பு, பொதுமையான இறைவன், உலக ஒருமைப்பாடு போன்றவை பற்றி ஆழ்ந்த சிறப்பான கருத்துக்களை தந்துள்ளார். இவை நாலடியாரிடம் காணப்படவில்லை. இரு நூல்களிலும் காணப்படும் சிறப்பியல்புகள் சிறந்த இலக்கணமும் இலக்கிய நயமும் பொருந்தியனவாக இரு நூல்களும் காணப்படுகின்றன. சொற்பொருட் பின்வரு நிலையணி, உவமையணி போன்ற பல அணிகளை காண முடிகிறது. எதுகை மோனை, ஓசை நயம், வினாவகை, அடுக்குத் தொடர் போன்றவை நயம்பட அமைந்துள்ளன. தீர்வு: இளமையிலேயே இல்லறத்தை வெறுத்து துறவரத்தை மேற்கொள்ளச் சொல்லும் முறைமையானது நாலடியாரில் காணப்படுகின்றது. இது உலகியல் வாழ்க்கை முறைமைக்கு சரியானதாக தோன்றவில்லை. திருவள்ளுவர் இல்லறத்தையும் துறவரத்தையும் சமமாக காண்கின்றார். இல்லறத்திற்கு பின்பே துறவரம் மேற்கொள்ளுதல் சிறப்பு என்னும் அவரது கருத்து உயர்வானதாக காணப்படுகிறது. மாற்றுத் திறனாளிகள் மேம்பாடு, உழவு தொழிலின் சிறப்பு, பொதுமையான இறைவன், உலக ஒருமைப்பாடு போன்றவற்றில் திருவள்ளுவர் ஆழ்ந்த கவனம் செலுத்தி மிக அருமையான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இவை நாலடியாரில் காணப்படவில்லை. இதற்கு காரணம் இதனை எழுதியவர்கள் சமண முனிவர்களாதலால் அவர்களுடைய சமண கொள்கையில் இவை இடம்பெறாமல் போயிருக்கலாம். ஆனால் எல்லோரும் சமம், அருளுடைமை, புலால் மறுத்தல், வாய்மை, பிறன்மனை நோக்காமை போன்ற சிறந்த அறக்கருத்துக்களை திருக்குறள் வழி உரைக்கும் நாலடியாரே திருக்குறளுக்கு அடுத்த நீதி நூல் என நாம் கொள்ளலாம். நிறைவுரை. உண்மையானதாகவும் நடுநிலைமையாகவும் எல்லோருக்கும் ஒப்ப முடிந்த வகையிலும் தலை சிறந்த பாவாலும் சிறந்த சொற்களாலும் இலக்கண வழுவின்றி இருவகை அணிகளுடன் சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் நூல் திருக்குறள் ஒன்றே. சாதி, சமய, மொழி, இன, நாடு கடந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு என்றும் நின்று வாழ்கிறது, காலத்தையும் வென்று வாழ்கின்றது. நாலடியார் அறிஞர்கள் பலரால் குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படுகின்றது. இது சமண சான்றோர்களால் இயற்றப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுவார்கள். இயற்றியவர் எவராயினும் நாலடியார் மாந்தர் வாழ்க்கையில் சிறப்பாக பயணி பயணிக்கக்கூடிய அடிப்படையான அறத்தை முதன்மைப்படுத்தி உயர்ந்த கருத்துக்களை உவமை நயத்தோடு திருக்குறளைப் போல விளக்கும் ஒப்பற்ற நூலாக ஒளிர்கின்றது. பழமைச் சூழலில் சமய சார்பியல் நம்பிக்கை வழியில் பல எண்ணங்கள், கொள்கைகள் நாலடியில் இடம்பெற்றுள்ளது வியப்பன்றே. ஆயினும் அவற்றினூடே உலகம் எந்நாளும் ஒப்புக்கொள்ளக்கூடிய உண்மைகள் பலவும் அழகான உவமைகளோடு திருக்குறள் நெறியில் இடம்பெற்றிருப்பதையும் அவை வாழ்வாங்கு வாழ நினைப்போர்க்கு வழிக்கிணர் ஊன்றுகோலாக சிறப்புடன் அறி அம அமைந்திருப்பதையும் அறிந்தோர் நாலடியில் ஆர்வம் கொள்வர்.
இன்தமிழ் நடையில் அழகுமிகு செந்தமிழ் சொற்களில் எழுதியுள்ள இவ்விரு நூல்களுமே தமிழ் இலக்கியத்திற்கு சிறப்பான அணிகளாக திகழ்கின்றன என்றால் அதில் மாற்று கருத்துகள் இல்லை. இங்கு நாலடியாரையும் திருக்குறளையும் ஒப்பிட்டதைப் போலவே திருக்குறளையும் மற்ற நூல்களையும் ஒப்பிட முடியும். இதில் திரு திருக்குறளையும் இருக்கக்கூடிய ஒப்புமை கருத்துகள், வேற்றுமை கருத்துகள் போன்றவற்றை தனித்தனியாக இருந்து இரண்டையும் ஒப்பிடும் பொழுது மிகச் சிறப்பானதாக ஆய்வுரை அமையும் என்பதில் ஐயமில்லை. எனக்கு இந்த ஒப்பாய்வு போன்றவற்றை எழுதுவதற்கு கற்றுக் கொடுத்த எனது பேராசான் குறள்ஞானி முனைவர் கு மோகனராசு அவர்களுக்கு முதலில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.